அவனை கொண்டு போய் எங்கே வந்தால் உலகத்துல உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமா சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடலாம் சூப்பராக அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணீங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு அதே மாதிரி அவளை ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க உங்களுக்கும் இந்த இடத்துல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் தம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கர்டோனி ஆகவும் உங்க யாகம்தான் நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்துல சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்றேன்னு தெரியல குமாரணே வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நான் உட்காந்து என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல வருவார் குமாரண்ணே இந்த குருவியை பலட்டத்துல ஓடி கூட்டுல உட்காரு செகண்ட்ல திருப்பி பறந்து போயிரு திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிரு அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் சென்ற என்ன கூட்டுக்கானு ஓடுவாரு ஆப்பிடிச்சு பலட்டத்துல வருவார் அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு நம்பர் விழுவாங்க திருப்பி கணக்கு எங்க போகிறேங்க இருங்க இந்த பக்கம் போயிட்டு வருது ஒன்னவர் வச்சு அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்துட்டு ஒரு மூணு ஓகே ஆச்சுங்க அப்புறம் சூப்பரே ஆறு வரலன்னு சொன்னேன் நாலு வரலண்ணே அப்படின்னு போச்சா அப்படின்ட்டு திருப்பிங்கிட்ட ஓடுங்கிண்டு வார் ஓடிக்கிட்டே இருந்தார் ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பெரிய பதட்டமாகவே இருந்துச்சு என் அன்பத்து அம்பு உதேசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மணி ஃபோன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளவு நேரத்துல வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு கொடுத்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்க பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்களுக்கு நலன் கருதி உங்க பேர் சொல்லாம உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆரத சங்க ரொம்ப நன்றிங்க ஒளிப்பதிவுல அற்புதமனையே காட்டி ரொம்ப நன்றிங்க உதயகுமாருங்க அதே ஜீனியர்ஸ் நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்க ஓகே ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாம்னு சொல்லிடுவாங்க இல்ல ஓகே உங்க சீன் எடுத்தான்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைங்க ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறணும் உங்க சைட்ல இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் சொல்லுவாப்புல சார் இல்ல சார் சரியா வரும் சார் போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்க நான் சொன்னேன் இந்த சீன் பேர் வாங்க வாங்க அப்படின்ற அஸ்டன் மேனேஜர் சொல்லி விடுவாரு பதட்டத்திலேயே தெரியும் அண்ணன் பதட்டத்துல வச்சிருப்பாப்புல அதனால அப்படியே தெரியும் அப்புறம் கடைசியில் அன்னைய ரெண்டு நாள் முக்கிய இல்லையா நல்லபடியாக படம் வரணுமியா ஆனால் நாள் பிரச்சனை இல்லையா நான் நடிச்ச கொடுக்குறியா ஒரு டைரக்டாக என் கடமையானு சொன்னீங்க நீங்கள் அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரை சந்தூக்குமா ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு ஏறக்கணும் எங்கள் வெற்றி மாறுங்க எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டை கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டுபிடி இருக்கும் அது வந்து ஒரு சல்லிக்கட்டுமான தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டுபுட்டியை வாங்க இந்த இது பாருங்க வரப்பை போட்டு முட்டுதுங்க இது என்னங்கன்றுவாங்க அது யாரு போல கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதல் நிறைய எடுங்கன்னு இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுவாங்க ஒண்ணு சும்மாவே படத்துக்கிட்டு அவங்க ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டு தூங்குவாங்க அதிலே வெற்றி மாறுங்க அவளை கண்டு இருக்க அந்த கண்டு விட்டு தூங்குங்க அப்படின்றாரு அந்த கண்டு அடிச்சு பிடிச்சு வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடல வந்து நின்றுச்சு ஏன் மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன்ன விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் போனால் நான் மட்டும் இல்லைங்க என் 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 குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு உங்களை கையை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் திரும்ப நின்றீங்க துறை சந்தித்துமாரன் அங்கேருந்து உருவானது அந்த இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங்கு அப்பப்போ வரப்போ துறை சந்திக்குமார் எங்கள் ஒப்புன்னு கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துறை குமார் நடத்த படம் பண்ண எப்படி இருக்கும் அவர் சொல்லி சூப்பன்னு ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமாம் இல்லை நம்ம அடுத்தது போறதா இருந்து அவருக்கிட்டே எல்லாமே தெரியும் ப்ளஸ் நம்ம வெற்றிமரம் நம்ம பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் அண்ணனோட கேட்டுக்கரலாம் அன்னொன்று இருக்கும் சும்மா தவிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேட்டை கேட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து சின்னதாக ஆரம்பிக்கிறேன் டேட்ஸ் இல்லை சிம்பிளாங்க இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ண இயக்குனருக்கு அப்புறம் இன்னைக்கு குமாரினேன் ரொம்ப நன்றிங்க பதினாலு வருஷமாக அவங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கன்னு எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை விட்டுருந்தேன்டா நான் எப்படி எப்படியோ போயிருப்பேனே கடைசிங்கிற பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் கமிட் உங்களுக்கு அமாண்டும் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னையே அதை கடைசி வரைக்கும் நீங்கள் என்னை கைப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து வெற்றிமாறன் கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் விட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் தக்க இருக்கிற பதட்டமாக தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் கொலட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்பவும் சரி இது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனோம் அவரும் சூப்பர் அற்புதமாக ஒரு ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு டாக்டர் சொல்கிற மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்பேன் கேட்பேன் எதுக்குமே அப்படி பதில் வராது அவர் இப்படினு தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பலவிதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துகிட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்ட கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முடிக்கே வருவாங்க அதுலேயே அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்ற டக்குன்னு பக்கத்தில் இந்த குழந்தை திட்டிக்கிட்டு எங்கே வருவாங்க சிஸ்டர் தூக்கம் அவுட் அவங்க இது பண்ணுங்க அவர் உட்கார சொல்லுங்க உட்கார சொல்ல திட்டு கிட்டே நம்ம வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்டுரும் செந்திரன் அப்படியே இல்லை அந்த ஊசத்துக்கு அப்படியே நேரம் காலம் நீங்க எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவர் தான் ஊசி வித்து முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்ல நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோபம் எதுவுமே இருக்கு நமக்கு டவுட் வந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமானு கேட்டோம்னா கூட அதுக்கு டக்குனு பதில் சொல்ல மாட்டாங்க அது திருப்பி போவார மாட்டாங்க அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதில் நீங்க கரெக்டாகவே இருந்திருக்கீங்க நினைக்கிறீங்க அது கடைசியாவே இருந்து திறக்கிறேன் நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றினே குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்லுக்கு வார்த்தை இல்லை அண்ணே ரொம்ப நன்றிண்ணே

ஓகே பக்கத்துல வேற யாருக்கானு கேட்டேன் இல்லை இல்லை ரெண்டு டிஸ்ட் பங்க இருக்காங்க மக்கள் அங்கே இருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்குனே நீங்க ஒரு இந்த இல்லை இருக்கான ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை வின்பொகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மறக்கணு இதில் அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சதம்பரானே ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசின உங்க பேரு தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பதாவது ஐம்பதாவது போஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்க ஒரு நம்பர் போட்டு இப்போ வில்லாம அப்படின்னா கூட குமாரங்க சொல்கிறாருங்க இல்லை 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 வேண்டாம் இல்லை அதாவது என்ன சொன்னாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இஷ்டம் இருபத்தி நாலு கோடி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போகலான்றாங்க பறந்து அடிக்கிறாருங்க எனக்கு தயவுசு தப்பை பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போட்டுக்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்ட்டுக்காங்க எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அண்ணன்டா எங்கள் அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமார் அண்ணே அண்ணன் உங்களுக்கு வார்த்தையே இல்லைன்னே நான் ஆரம்பத்துலேருந்து உங்கள் கூட இருக்கேனே காமெடியில் உங்கள் கூட இருக்கேனே இப்போ உங்கள் கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்பவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புறேனே எந்த விதத்தில் நீங்கள் நீங்கள் விட்டு கொடுத்ததே இல்லைன்னு எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குகிறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படமாக ஆக்கி கொடுத்துட்டிங்கன்னே அதையும் ஒரு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பினேன் அது எனக்கு ஹெல்ப் ஆகிச்சு இதெல்லாம் அவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இது நீங்கள் ரொம்ப நன்றின்னு இப்போவும் சொன்னேன் எப்பவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்கள் தானே ஹீரோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்து திருப்பி எங்கள் படத்தை எங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி இல்லை இல்லை உங்களை கேட்டு கொடுக்கணும் கொடுக்கட்டுமா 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 கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு பக்கத்துல வேற யாருக்கான்னு கேட்டேன் இல்ல டிஸ்பேல் பண்ண இருக்காங்க மக்கள் அங்கிருந்து போன் பண்ணுவாங்க அப்படி இருந்தாரு நீங்க ஒரு இந்த படம் இல்லைக்கான ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எரிஞ்சுக்கு அவளை ஈஸியா யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு பஸ்ட் ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை வின்பொகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் முறக்கணுன்னு இதை துணிஞ்சாலே அந்த நம்பிக்கை எல்லாம் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சிரமே ரொம்ப ரொம்ப நன்றே அதிகமாக அவர் என்கிட்ட பேசின உங்க தான் அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதரா நீங்க இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்த பேர் நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பதாவது ஐம்பதாவது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே இப்போ நம்பர் பட்டு வெள்ளாமல் அப்படின்ற உடனே குமார் சொல்கிறாருங்க இல்லை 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 வேண்டாம் இல்லை அதை என்ன சொன்னாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு கோடி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போகலான்னு பறந்து அடிக்கிறாருங்க எனக்கு தயவு செய்து தப்ப பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போட்டுக்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாம பிரச்சனைலாம் வரும் அப்படின்ட்டுருக்காங்க இன்னும் எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அண்ணன்ட எங்கள் அண்ணன்ட அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்ல கூட பிற இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமார் அண்ணன் அண்ணே உங்களுக்கு வார்த்தே இல்லைண்ணே நான் ஆரம்பத்துலேருந்து உங்க கூட இருக்கேனே காமெடியில் உங்க கூட இருக்கேனே இப்போ உங்க கூட தான் நான் இருக்கிறேன் நீங்க எப்பவுமே என் கூட இருப்பேன்னு நான் நம்புறேனே எந்த விதத்துல நீங்க நீங்க விட்டு கொடுத்ததே நீ எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாருக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வர ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்க வந்து நீங்க இவ்வளவு படத்தை பெரிய ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதே ஒரு பெருந்தன்மை இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பினேன் அது எனக்கு ஹெல்ப் ஆகிருச்சு இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இதுதானே நீங்க ரொம்ப நன்றி இப்பவும் சொன்னேன் எப்பவும் நீங்க மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்க தான் ஹீரோ எனக்கு எப்பவுமே நீங்க தானே ஹீரோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்து திருப்பி எங்கள் படத்தை முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி